இன்று நாம் காணக்கூடிய காணொளி தையல் கலைஞர்கள் பற்றிய ஓர் கவிதை. இக்கவிதையை எழுத என் சிந்தைக்கு யோசனை தந்த நம் அன்பர் மித்ரா ஃபேஷன் டிசைனர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை உரிதாக்குகிறேன். இக்கவிதையை அனைத்து தையல் கலைஞர்களுக்கும் சமர்ப்பணம் செய்கின்றேன். அதன் கவிதை வரிகள் இதோ. தன்னை நம்பி, தன்னை மட்டுமே நம்பி தன்னம்பிக்கையோடு செயல்படும் தையல் கலைஞர்களே, நீங்கள் பிடித்த கத்திரிக்கோலானது காலத்தை கடந்து நாகரீக வளர்ச்சிக்கு ஊன்றுகோலானதே. நேரங்காலம் அறியாது அயராது பாடுபடும் நண்பர்களே, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற நாமக்கல் கவிஞனின் கூற்றுக்கு உரிதானவர்களே, நாமக்கல் கவிஞனின் கூற்றுக்கு உரிதானவர்களே, நீங்கள் பிடித்து கணிக்கும் அங்குல நாடாவின் மடிப்பே எங்களின் அகத்துடிப்பின் மகிழ்ச்சியை தீர்மானிக்குமே. தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பார்களே, எங்கள் தாய்போல் மானம் காக்கும் தையல் கலைஞர்களே, எத்தகைய கடின கஷ்ட காலங்கள் வந்தாலும் ஊசி போல் ஊடுருவி காலத்திற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளும் மனவலிமை உடையவர்களே, தினமும் பாடுபட்டு உழைத்தாலும் பண நிறைவின்றி போனாலும் கிடைத்ததை வைத்து வாழ கற்றுக்கொண்ட தையல் கலைஞர்களே, ஆதி மனிதன் அரை மனிதன் என்பார் கைவண்ணம் காட்டியதாலோ கன்னியர்களெல்லாம் கண் இமைக்க முடியாத அழகாய் மாறினார்களே. உயிர்வாய் பேசாத பொம்மையாய் இருந்தாலும் நீ கொடுத்த உடையில் உயிர் பெற்று தத்துரூபமாய் நிற்கின்றதே எந்தன் தையல் கலைஞனே. பண்டிகை என்றாலே புதுச்சட்டை தானே, நாங்கள் அழகாய் இருப்பதற்கு நீ ரசித்து தைத்து தருவாயே. ஆறென்ன 60 என்ன, எந்த வயதாய் இருந்தாலும் என்ன, நீ கொடுத்த சட்டையோடு புத்துணர்வையும் புகுத்தி தருவாயே எந்தன் தையல் கலைஞனே. உலகை காப்பதில் பெரும் பங்குண்டு மருத்துவர்களுக்கு, அதற்கு நேர் நிகரான பங்கும் உண்டு உங்களுக்கு. முகம் காணா நண்பர்களுக்கும் மருத்துவ மக்கள் அனைவருக்கும் உயிர்கவசமாய் முகக்கவசம் தந்தாயே எங்கள் தையல் கலைஞனே. உயிர்கவசமாய் முகக்கவசம் தந்தாயே எங்கள் தையல் கலைஞனே.